தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Welcome to Imperfect Show Finance. இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நூற்றி ஐம்பத்தாறு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பதுல முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளிகள் சரிஞ்சு எண்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்றுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க, இன்னைக்கு ஐபிஎஸ் ஃபினான்ஸுடைய ஹீரோ நாகப்பன் சார்கிட்டையும் பேச போகிறோம். ஓப்பனிங் பெல்லுடைய ஹீரோ ரெஜி தாமஸ் சார் கூடயும் பேச போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சுபி.
எஸ் சார், நீங்க சொன்ன மாதிரியே ஒரு நூத்தி ஐம்பத்தாறு புள்ளிகள் வாரம் முதல் நாளே வந்து இறங்கியிருக்கு. எப்படி சார் இது பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து நம்ம வெள்ளிக்கிழமை பேசணும் இல்லையா? வெள்ளிக்கிழமை இறங்குனதை மட்டும் நம்ப முடியாது. திங்கள் அன்னைக்கும் கொஞ்சம் இறக்கம் இருந்தால்தான் நம்ம நெகட்டிவ் ட்ரெண்டை நோக்கி போறோம்ங்கிறது உறுதிப்படுத்தப்படும். வெள்ளி வார இறுதி நாளா இருக்கிறதுனால இன்று வார துவக்க நாள்லயே இவ்வளவு வீக்னஸ் இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் கவனமா கவனிக்கணும். என்ன காரணம்னா வேறு ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லணும். செக்டார் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இரண்டு செக்டாரை தவிர think pharma and F M C G, maybe health care அதோட சேர்த்துங்க, இதை தவிர எல்லா செக்டாருமே down. Nifty fifty, Nifty hundred, two hundred, five ஹண்ட்ரட்னு broader market எல்லாமே டவுன். அதே மாதிரி அட்வான்ஸ் டிக்ளைன் பாத்தீங்கன்னா டிக்ளைன் அட்வான்ஸை விட கிட்டத்தட்ட மூணு மடங்கு கிட்ட இருக்கிறத பாக்குறோம். அப்பர் சர்க்கியூட் விட லோயர் சர்க்கியூட் அதிகம், பிப்டி டூ வீக் ஹையோட லோ அதிகம், எல்லாமே இருந்தால் கூட ரெண்டு மூணு காரணங்களை நம்ம சொல்லலாம். முதலாவது நம்ம இன்ஃபேக்ட் இந்த week started with positive news என்னன்னா, யூரோப்பியன் யூனியனோட அமெரிக்கா வந்து இந்த டேரிஃப் வார ஒரு எண்டு கொண்டு வந்துருச்சு. பதினஞ்சு பர்சன்ட் டியூட்டி யூரோப்பியன் யூனியன்ல இருந்து அமெரிக்காவுக்கு வர்றதுக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். அது ஒரு சுமூகமாக முடிஞ்சதுனால வீக் ஸ்டார்டட் வித் பாசிட்டிவ் நோட். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஜாப்பனீஸ் மார்க்கெட் மட்டும் ஒரு பர்சன்ட் விழுந்திருக்கு. மற்றபடி ஐரோப்பிய பங்கு சந்தைகள், மற்ற ஆசிய பங்கு சந்தைகள் எல்லாமே இன்னைக்கு வந்து பாசிட்டிவா தான் இருக்குது நம்ம பாக்குறோம். சோ இங்கேயும் பாசிட்டிவா இருந்திருக்கணும். பட் இல்லாததுக்கு காரணம் இரண்டு மூன்று காரணங்களை சொல்லலாம். முதலாவதாக ஐடி நிறுவனங்கள், தகவல் தொழில்நுட்ப துறை சார்ந்த நிறுவனங்கள், சில நிறுவனங்கள் ப்ராஃபிட் குறைஞ்சதை போட்டிருந்தாங்க. சில பேர் ப்ராஃபிட்டினுடைய அதிகரித்த வேகம் மட்டுப்பட்டிருப்பது, கைடன்ஸ் ரொம்ப சுமாரா கொடுத்திருக்குது. இப்படிலாம் இருந்தால் கூட இப்ப கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பேசுபொருளா இருப்பது பாத்தீங்கன்னா டிசிஎஸ், டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் வந்து அவர்கள் வந்து குளோபல் ஒர்க் போர்ஸை வந்து குறைக்க போறேன், ரெண்டு பர்சன்ட் குறைக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்குது. அது பன்னிரெண்டாயிரம் ஜாப்ஸை வந்து அது குறைக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு சொல்றாங்க. இது வந்து ஒரு நெகட்டிவ், இது வந்து ஒரு தொடக்கமாக பார்க்கப்படுகிறது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுனால அதன் காரணமாக என்ட்ரி லெவல் ஜாப்ஸ் நிறைய காலியாகும்னு தொடர்ந்து ஓராண்டுக்கு மேலாக பொதுவாக சந்தையில் பேச்சு இருந்து வருகிறது. பட் அப்ப கூட வந்து தொடர்ந்து போன குவார்டர் காலாண்டு, அதுக்கு முந்தைய காலாண்டு பார்த்தா கூட நாங்கள் வந்து ஃப்ரெஷ் ரெக்ரூட்மெண்ட்டை பத்தி எல்லாம் எல்லா நிறுவனங்களும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போது முதல் முறையாக நான் நினைக்கிறேன், நான் அவதானித்த வரையில் இது வந்து ரொம்ப இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு ரெக்ரூட்மெண்ட்டை வந்து நிறுத்துறது மட்டும் அல்லாது கட் பண்ண போறோம்னு சொல்லி இருக்குது. ஸோ இது சந்தையில் நெகட்டிவா பார்க்கப்படுகிறது. பட் அவர் கீர்த்திவாசன் டிசிஎஸ் உடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொல்றது வந்து நாங்க ஏஐனால கிடையாது, ஏஐனால எங்களுக்கு ப்ரொடக்டிவிட்டி இருபது பர்சன்ட் கெயின் ஆகுது, அதனால நாங்க ஆளை நிறுத்தல, ஸ்கில் மிஸ் மேட்ச் இருக்கு, எங்களுக்கு தேவையான ஸ்கில் உள்ள ஆட்கள் இல்லை, அதனால இருக்க ஆட்களை நாங்க வந்து எந்த விதமான வேலையும் கொடுக்க முடியல, வேறு எந்த வேலையும் கொடுக்க முடியாமல் சும்மா உட்கார வச்சிருக்கோம், அதனாலதான் நாங்க இந்த ஃப்ரெஷ் ரெக்ரூட்மெண்ட் இது பண்ணிட்டு ஆட்குறைப்பு பண்ணலாம்னு நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம். நாங்க இன்னுமே we will continue to look for high quality talent, acquire high quality talent அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ ஹை குவாலிட்டி டேலண்ட்னு சொல்லும் பொழுது ஒரு middle level, level one, level டூல அவங்க சொல்றது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேரை நாங்க போன வருஷம் ட்ரைன் பண்ணிருக்கோங்கிறாங்க என்ட்ரி லெவல்ல. அதே மாதிரி ஒரு லட்சம் பேர் அட்வான்ஸ் ஸ்கில்ல ட்ரைன் பண்ணிருக்கோங்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து கிராஸ் ஸ்கில்லிங்னு சொல்றது, அப் ஸ்கில்லிங்னு சொல்றது, உங்களுக்கு தெரிந்ததை இன்னும் மேம்பட்டு தெரிந்து கொள்வது, உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒண்ணு தெரிஞ்சுக்கிறது. ஸோ இந்த கிராஸ் ஸ்கில்லிங் அண்ட் அப் ஸ்கில்லிங்கிறது ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இன்று இருக்கிறது. அது உங்களுக்கு தெரியாதுங்கிறதுனால ஆளை வேற தூக்கி போட முடியாதுங்கிறதுனால டிசிஎஸ் மாதிரி நிறுவனங்கள் இதுல முதலே ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தும் கூட இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறது. என்ன காரணம்ங்கிறத வந்து நிறைய பேர், கணேஷ் நடராஜன் இதுல ரொம்ப இந்த துறையில் ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடியவர் சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் ஜாப், அதாவது பத்து லட்சம் வேலை வந்து ரிடண்டன்ட் ஆகும், தேவையில்லாமல் போகும் ஆஸ் ரிசல்ட் ஆஃப் ஏஐங்கிறத அவர் சொல்றாரு. இது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருந்தால் கூட அவர் சொல்லக்கூடியது எங்கெங்கன்னா டெஸ்டிங், திரும்ப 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 ஒரு ஐட்ரேஷன், ஒரு ஒரு விஷயத்தை பண்ணக்கூடியது இருக்கு இல்லையா மெக்கானிக்கலா, அந்த மாதிரியான விஷயங்கள், டாக்குமெண்டேஷன், பேசிக் டாக்குமெண்டேஷன், அதே மாதிரி நம்ம ப்ரோக்ராமிங், இந்த மாதிரியான சில ஏரியாஸ்ல வந்து அது வந்து இருக்கும். அதே சமயத்துல அவரே என்ன சொல்றாருன்னா, there will be several more roles will be created simultaneouslyங்கிறார், புதிதான வேலை வாய்ப்புகளும் உருவாகும் அப்படிங்கிறார். சோ இதெல்லாம் சொன்னா கூட இன்னைக்கு தேதிக்கு என்ன, சந்தையை பொறுத்தவரை இது நெகட்டிவான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. அது தொடர்ந்து அந்த உங்களுடைய செயல்பாடுகளும் அவங்களுடைய நிதி செயல்பாடுகள் குவார்டர்லி ரிசல்ட்ஸ் அவ்வளவு பிரமாதமா இல்லைன்னு உடனே ஐடி துறை சார்ந்த பங்குகள் ஆரம்பிச்சது இன்னைக்கு பரவலாக இருக்கிறத பாக்குறோம். ரெண்டாவது, இந்த டாரிஃப் வந்து ஒரு முடிவுக்கு வராமல் இருக்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இன்னும் டெட்லைன் நெருங்கி கொண்டிருக்கு, இன்னும் ஓரிரு நாட்களே இருக்கு. அமெரிக்காவினுடைய காமர்ஸ் செக்ரட்டரி இன்னைக்கு ஸ்பெசிபிக்கா இப்ப மதியத்திற்கு இப்ப சொல்லியிருக்காரு, நாங்க வந்து ஆகஸ்ட் ஒண்ணுங்கிற அந்த டெட்லைனை தள்ளி போட போவதில்லை. ஏன்னா முன்னால வந்து சொன்னாங்க ஜூன் ஜூலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, தள்ளி போட்டாங்க. இந்த முறை தள்ளி போட போவதில்லை, எல்லாமே எஃபெக்ட் வந்துரும். ஆனால் அதற்கு பிறகு கூட நாங்கள் அந்த இதுல வந்து பேரம் பேசுவதற்கு நெகோசியேட் பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இது ஒரு ஒரு அந்த அன்சர்டனிட்டி ஒரு விஷயம். சந்தை முடிவடைந்த பிறகு வந்த ஒரு புள்ளி விவரம், இதை சந்தை முன்கூட்டியே ஊகித்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன், தொழில் உற்பத்தி குறியீடு ஜூன் மாதத்திற்கானது வெளியாக இருக்கு. இது மே மாசம் ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் இருந்தது, அது ரிவைஸ்டு நம்பர்னு வச்சுக்கோங்களேன். நான் சொன்னேன்ல, முன்பே சொன்னேன், முதல்ல ஒரு எஸ்டிமேட் தான் கொடுப்பாங்க, அப்புறம் ரிவைஸ்டு. ஸோ மே மாதம் வந்து ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்டா இருந்த தொழில் உற்பத்தி குறியீடு, வளர்ச்சிக்கான குறியீடு இப்போ ஒன்றரை பர்சன்ட்னு சொல்லியிருக்காங்க. இது கடந்த பத்து மாதங்கள்ல இருக்கு இல்லாத அளவுக்கு லோ. அது மட்டுமல்ல, அடுத்ததா இன்னொரு விஷயமும் அதுல கூடுதலான தகவல், கடந்த ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைந்த பட்சமாக இந்த எண்ணிக்கை இருக்கிறதுங்கிறது என்னன்னா, முதல் காலாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் இந்த ஆண்டு நடப்பாண்டில் வந்து ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி ஜூன் மாதம் முடிவடைந்த இந்த மூன்று ஆண்டு மாதங்களில் மூன்று மாதங்களில் இருக்கக்கூடிய தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் அவுட்புட்ங்கிறது ரெண்டு பர்சன்ட் அப்படிங்கிறது இது வந்து ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவு குறைந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இது கோர் செக்டார், குறிப்பாக கோர் செக்டாருடைய குரோத் வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் அப்படின்னு இருக்குது. சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பர்சன்டா இருந்தது. ஸோ இதுல மெயினா கோல் உற்பத்தி அது வந்து ஐந்து ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு குறைந்திருக்கிறத பாக்குறோம். மின்சாரம் அந்த துறை இப்படி எல்லாம் பல விஷயங்கள் இருக்கு. பட் ஸ்டீல் எக்ஸ்பேண்ட் ஆனா கூட ஏழு பர்சன்ட் எக்ஸ்பேண்ட் ஆனா கூட போன வருஷம் எயிட் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் அப்படின்றத பாக்குறோம். ஸோ இப்படி மிக்சடான ஒரு நெகட்டிவ் நியூஸ், இரண்டு மூன்று செய்திகள் சேர்ந்து கொள்ள சந்தையும் ஏற்கனவே வந்து தடுமாறி கொண்டிருந்தது அந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூறுங்கிறதுல ஒரு கரெக்ஷனை எதிர்பார்த்து. ஸோ இன்னைக்கு கரெக்ஷன் இருந்தா நான் பாக்குறேன்.
இந்த மார்க்கெட் அப்படி இருக்கு, கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
கமாடிட்டிஸ்ல மேஜரான ஒரு சேஞ்சஸ் எதுவும் கிடையாது. எக்ஸப்ட் குரூட் ஆயில் மட்டும் ஒன் பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு, ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மந்த் கான்ட்ராக்ட் எம்சிஎக்ஸ்ல. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயுமே வந்து குரூட் வந்து ஒரு ஸ்லைட் அப்டிக் இருக்கு, ஒன் பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. பட் அறுபத்தாறு டாலருக்கு கீழே தான் இருக்கு. பட் கோல்டும் சில்வரும் மேஜர் மூவ்மெண்ட் எதுவுமே கிடையாது. சில்வர் முப்பத்தெட்டு டாலர் கிட்ட தான் இருக்கு, கோல்டு வந்து மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று டாலர் கிட்ட இருக்கு. மேஜர் சேஞ்சஸ் எதுவும் கிடையாது. உள்ளூர் சந்தையிலுமே பெரிய ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் எம்சிஎக்ஸ்ல வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு லட்சத்தி பதிமூவாயிரத்து கிட்ட இருக்கு செப்டம்பர் மாத ஒப்பந்தம் வெள்ளி. தங்கம் தொண்ணூத்தி எட்டாயிரத்து கிட்ட இருக்கு ஆகஸ்ட் மாத ஒப்பந்தம். ஸோ மேஜர் சேஞ்சஸ்ல கரன்சி மட்டும் ஒரு சின்ன அப்டிக் இருக்கிறத பாக்குறோம். அது டாலர் இண்டெக்ஸ் தொண்ணூத்தி எட்டை தாண்டி இருக்கிறது. தொண்ணூத்தி எட்டை தாண்டி தொண்ணூத்தி எட்டு புள்ளி இரண்டு ஐந்து கிட்டத்தட்ட அரை சதவீதம் ஏற்றத்துல இருக்கிறத பாக்குறோம். அதுதான் இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு பன்னிரெண்டு பதினோரு பைசா அதிகரித்து எண்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஏழு பைசாவுக்கு தாண்டி இருக்கு இப்போ. ஸோ இது கொஞ்சம் it's matter of concern for India அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கணும்.
அதே மாதிரி யூரோப்பியன் யூனியன் கூட டீல் முடிச்சிருக்காரு சார் ட்ரம்ப்.
ஆமா,
அது எந்த வகையில சார் நம்ம மார்க்கெட்டுக்கு பயனுள்ளதா இருக்கும், இல்ல அவங்க மார்க்கெட்டுக்கு பயனுள்ளதா இருக்கும்?
இல்ல அது நிச்சயமா வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் ரெண்டு விதத்துல. ஒன்று, ஓகே யூஎஸ் வந்து தே மீன் பிசினஸ், சும்மா தகராறு பண்ணிக்கிட்டே இல்ல, ஒரு சுமூகமான ஒரு முடிவை எட்டுவதற்கு அந்த அதை நோக்கி நகர்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். அந்த விதத்துல இந்தியாவுக்கும் அது ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் நம்ம.
ஓகேங்க சார். இன்னைக்கு சர்வதேச அளவுல மார்க்கெட் எப்படிங்க சார் இருந்தது?
இன்டர்நேஷனல் மார்க்கெட், ஜாப்பனீஸ் மார்க்கெட் மட்டும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பர்சன்ட்டுக்கு மேல வீழ்ச்சியை சந்தித்திருந்தது. பட் அதை தவிர பிரான்ஸ், ஜெர்மனி, இட்டலி இந்த மார்க்கெட் எல்லாமே இன்னைக்கு ஏற்றத்துல தான் அந்த யூரோப்பியன் யூனியன் அந்த ஒப்பந்தத்தின் காரணமாக. அமெரிக்க பங்குச்சந்தை கூட முன்பேற வணிகத்துல பாத்தீங்கன்னா U S five hundred, U S thirty, U S hundred இந்த குறியீடுகள் எல்லாமே ஒரு சிறிய ஏற்றத்துல தான் இருக்கிறத நான் பாக்குறேன்.
கியூ ஒன் ரிசல்ட்ஸ் ஏதாவது வந்திருக்குங்களா சார் இந்த கம்பெனிகளோடது?
இன்ஃபேக்ட் அதுவும் கூட ஒரு காரணம் இன்னைக்கு வந்து பங்குச்சந்தையினுடைய இறக்கத்துக்குன்னு சொல்லலாம். அதுல பாத்தீங்கன்னா கோட்டக் இந்த இதனுடைய கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வந்த முடிவுகள் ஒண்ணுன்னா பார்த்துக்கிட்டு வரும் பொழுது இப்ப கோட்டக் என்ன நேற்று முன்தினம் விடுமுறைங்கிறதுனால இப்ப கோட்டக் மஹிந்திராவினுடைய முடிவுகள் வந்தது. ஸ்டாண்ட் அலோன் நெட் ப்ராஃபிட் மூவாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி. இது வந்து இதற்கு முந்தைய ஆண்டு இதே காலகட்டத்தில் மூவாயிரத்தி ஐநூத்தி இருபது கோடி, இப்ப மூவாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி, ஏழு பெர்சன்ட் வீழ்ச்சி இறக்கம். சோ இது வந்து இது இன்ஃபேக்ட் இதுல ஒரு ஒன் டைம் கெயின் ஒன்று இருந்தது. நம்ம ஸோ பேசுவோம் இல்லையா, ஜெனரல் இன்சூரன்ஸ் பிசினஸ் வித்தாங்க. ஸோ அதனால அதை அதையும் இன்க்ளூட் பண்ணா அன்அட்ஜஸ்டட் பார்த்தா ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி. ஸோ நம்ம அதை பார்க்கக்கூடாது. நம்ம சொல்லியிருக்கோம் ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடியில வந்து மேஜர் பார்ட் மூவாயிரம் கோடி வந்து கிட்டத்தட்ட வந்து அது அந்த ஒன் டைம் அந்த ஜெனரல் இன்சூரன்ஸ் பிசினஸ் வித்ததுனால வந்த லாபம்ங்கிறதுனால அதை ரிமூவ் பண்ணிட்டு பார்க்கணும். நார்மலைஸ்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாதிரி இது வந்து ப்ரொவிஷனிங் கண்டிஜென்சிஸ் ரொம்ப அதிகமா இருந்தது, ப்ரொவிஷனிங் அதிகமா இருந்ததுன்னு சொல்றாங்க. இன்ஃபேக்ட் நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம்னு சொல்லக்கூடிய என்ஐஏ ஆறு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. நிம்னு சொல்லக்கூடிய நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் ஸ்ட்ராங்கா நாலு புள்ளி ஆறு அஞ்சு இருக்கு. பட் ப்ரொவிஷனிங் அதிகமா இருந்ததன் காரணமாக இருக்கு. இதனால அந்த பங்கினுடைய விலை இன்னைக்கு ஏழரை பர்சன்ட் கிட்ட வீழ்ச்சியை சந்தித்தது. ரெண்டு குறியீடுகளில், அதாவது இந்த குறியீடுகளில் முன்னணி குறியீடுகள் சென்செக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பங்காக இது இருக்கிறதுனால நூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய் அது இறங்குனுச்சு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ரூபாய் ஒட்டி முடிவடைஞ்சிருக்கு. இந்த ஏழரை பர்சன்ட் வீழ்ச்சியும் கூட இன்னைக்கு சென்செக்ஸ் வீழ்ச்சியை வீழ்ந்ததுக்கு ஒரு காரணம். இதை தவிர பாரத் எலக்ட்ரானிக்ஸ் அதனுடைய முடிவுகள் வெளியாயிருக்கு. நிகர லாபம் இருபத்தி மூணு பர்சன்ட் அதிகரிச்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தோரு எழுபது கோடி. அஜந்தா பார்மா அவங்களுடைய நிகர லாபம் நாலு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. மேலும் பல முடிவுகள் வந்துகிட்டு இருக்கு. நம்ம வர வர பார்க்கலாம்.
சார், இந்த வாரம் ஐபிஓ என்னென்ன சார் வரப்போகுது? இதெல்லாம் லிஸ்ட் ஆயிருக்கு.
இன்றைய தேதியில ரெண்டு மெயின் லைன் ஐபிஓ, அது போக ஒரு ஐந்து எஸ்எம்இ ஐபிஓ வந்து ஓபன்ல இருக்கிறத பார்க்கலாம். Main line I P O Brigade Hotel Ventures அப்படிங்கிறது போன வாரம் துவங்கியது, இப்ப இன்னைக்கு முடிவடைகிறது. எண்பத்தைந்து ரூபாயிலிருந்து தொண்ணூறு ரூபாய் பங்கு விலைன்னு வச்சிருந்தாங்க. இரண்டு மடங்குக்கு மேல் விண்ணப்பம் பெறப்பட்டு விட்டது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது சாந்தி கோல்டு இன்டர்நேஷனல் லிமிடெட், இது நாளை முடிவடைகிறது. இவங்களுக்குமே இவர்களுக்கு தேவையானதை விட மூன்று மடங்குக்கு மேல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு விட்டது. எஸ்எம்இல வந்து பட்டேல் கெம் ஸ்பெஷாலிட்டிஸ், இது வந்து நாளை முடிவடைகிறது. இதுவும் பத்து மடங்குக்கு மேல் விண்ணப்பம் பெறப்பட்டிருக்கிறது. அப்கோர்ஸ் அவங்களுக்கு தேவையான தொகை ஐம்பத்தி ஒன்பது கோடி தான். அன்லைக் இப்போ நீங்க பிரிகேட் எல்லாம் எடுத்துட்டு பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது கோடி அவங்க எதிர்பார்க்கறாங்க மெயின் லைன்ல. சாந்தி கோல்டு எல்லாம் முன்னூத்தி அறுபது கோடி, இது வெறும் ஐம்பத்தெட்டு கோடி தான். அதே மாதிரி செல்லோர் ஆப் இண்டஸ்ட்ரி முப்பது கோடியை திரட்டுவதற்கு வந்திருக்கிறது, நாளை முடிவடைகிறது. ரெண்டரை பர்சன்ட் ரெண்டரை மடங்குக்கு மேல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு விட்டது. ஸ்ரீ ரெஃப்ரிஜரேஷன்ஸும் நாளை முடிவடையக்கூடிய ஒரு எஸ்எம்இ ஐபிஓ நூத்தி பதினேழு கோடி திரட்ட வந்திருக்கிறாங்க, பத்து மடங்குக்கு மேல் விண்ணப்பம் பெறப்பட்டிருக்கிறது. உமியா மொபைல் லிமிடெடுங்கிற இந்த நிறுவனம் மட்டும் உங்களுடைய இன்னைக்கு தான் துவங்கி இருக்கிறது, முப்பதாம் தேதி முடிவடைகிறது. இன்னும் அதிக அளவுல விண்ணப்பங்கள் வரவில்லை. நாளை நாளை மறுநாள் பார்க்கலாம். ரெப்போனோ லிமிடெடுங்கிற இன்னொரு நிறுவனம் எஸ்எம்இல இவர்கள் திரட்ட இருப்பது இருபத்தி ஆறு புள்ளி ஆறு எட்டு கோடி, கிட்டத்தட்ட இரு மடங்கு உங்களுக்கு வந்து விண்ணப்பங்கள் இரண்டு மடங்கு அருகாமையில் கிடைச்சிருக்கு. நாளை மறுநாள் முடிவடைகிறது, இதை பார்க்கலாம். இன்னைக்கு பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பங்கு சந்தையில் புதிதாக பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள்னு பார்த்தா ரெண்டு. ஸ்வஸ்திகா காஸ்டல் ஐபிஓ இது வந்து இன்னைக்கு பட்டியலிடப்பட்டது. இஷ்யூ பிரைஸ் அறுபத்தஞ்சு, முடிவடையும் பொழுது அறுபத்தெட்டு ரூபாயில இருந்தது. சாவி இன்ஃப்ரா அப்படிங்கிற லாஜிஸ்டிக்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் நூத்தி இருபது ரூபாய் பங்கு வெளியிட்டார்கள் சென்ற வாரம். இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு மேல முடிவடைஞ்சிருக்கு. இது வந்து நூத்தி ஆறு மடங்கு சப்ஸ்கிரைப் ஆன பங்கு. முதல்ல சொன்ன அந்த ஸ்வஸ்திகா கூட நாலு மடங்கு, கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. அறுபத்தைந்து ரூபாய் வெளியிட்டார்கள், அறுபத்தெட்டு ரூபாய்க்கு பட்டியலிடப்பட்டிருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல மிக முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஐபிஓ என்எஸ்டிஎல் ஐபிஓ. இந்த என்எஸ்டிஎல் ஐபிஓல என்எஸ்டிஎல் விட ஏன்னா இது ஆஃபர் ஃபார் சேல். அதிகமாக பலன் பெறப்போவர்கள் இந்த பங்குகளை கையில் வைத்திருந்து இப்ப விற்கக்கூடிய பாரத ஸ்டேட் வங்கி, ஐடிபிஐ வங்கி, நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், ஹெச்டிஎஃப்சி வங்கி, இது உள்ளிட்ட இந்த மாதிரியான நிறுவனங்கள். ஏன்னா இவங்கெல்லாம் சில பேர் பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஐடிபிஐ வங்கி ரெண்டு கோடிக்கு மேல பங்குகளை விற்கிறாங்க. இந்த ரெண்டு கோடிக்கு மேல அவங்க விற்கக்கூடிய பங்குகளுடைய அடக்க விலை அவங்களுக்கு ரெண்டு ரூபா தான். இதை கிட்டத்தட்ட இன்னைக்கு எண்ணூறு ரூபாய் கிட்ட அவங்க வந்து விற்க முயற்சி செய்கிறார்கள். இதன் மூலமாக அவங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடிக்கு மேல வந்து வரும் பெரிய அளவுல. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் இவங்க ரெண்டு ரூபாய்க்கு வாங்கினாங்க இந்த பங்கு, நாற்பது லட்சம் பங்குகளை இன்னைக்கு எண்ணூறு ரூபாய்னு கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபது கோடி ரூபாய் கிட்ட வரும். அவர்கள் முதலீடு செய்தது எண்பது லட்சம், கிட்டத்தட்ட நானூறு மடங்கு கிட்ட அவர்களுக்கு இதில் ஆதாயம். அது மாதிரி என்எஸ்சியும் விற்கிறாங்க. இன்னும் சூட்டின்னு சொல்லக்கூடிய special specified undertaking of unit trust of India விற்கிறாங்க. ஹெச்டிஎஃப்சி வங்கி விற்கிறாங்க. ஹெச்டிஎஃப்சியினுடைய அடக்க விலை கொஞ்சம் அதிகம், நூத்தி எட்டு ரூபாய். அவர்கள் இன்னைக்கு இந்த விலை விற்கும் போது கூட அறுநூறு மடங்குக்கு சதவீதத்திற்கு மேல அவர்களுக்கு லாபம் கிடைக்கும். Union Bank of India. So நீண்ட கால அடிப்படையில ஒரு நல்ல பங்குல முதலீடு செய்தால் என்ன ஆதாயம்ங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். இன்றைய விலையில வாங்கலாமா விற்கலாமாங்கிறது நீங்க ஒரு நல்ல முதலீட்டு ஆலோசகருடைய ஆலோசனையை பெற்று முதலீடு செய்யலாம். இதை பற்றி மேல விவரங்கள் சிடிஎஸ்எல்லோடு ஒப்பிட்டு சில தரவுகள் வந்து அவங்களுடைய டிராஃப்ட் ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ்ல கொடுத்திருக்காங்க, அவங்களே கொடுத்திருக்காங்க. யாரு? என்எஸ்டிஎல். அது ரொம்ப சுவாரஸ்யமான புள்ளி விவரங்கள் இருக்கு. நாளை முடிந்தால் நமக்கு நேரம் அனுமதிப்பின் அந்த என்எஸ்சி என்எஸ்டிஎல் ஐபிஓவை சிடிஎஸ்எல்லோடு ஒப்பிட்டு ஒரு சின்ன அனாலிசிஸ் நம்ம பண்ணி பார்க்கலாம்.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். சார் அதே மாதிரி இன்னைக்கு வாரத்துடைய தொடக்க தினம் ஓப்பனிங் பில்ல ரஞ்சித் தாமஸ் சார் கலக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த வாரத்துடைய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காரு நம்ம IPS Finance நேயர்களுக்காக.
ஆமா,
உங்க அனுமதியோட அந்த ரெக்கார்டிங் நான் போடுறேன் சார்.
நிச்சயமா நானும் கேட்கறதுக்கு ஆவலா இருக்கேன்.
Yes sir. Sir வணக்கம்.
வணக்கம் சிபி.
சார், இந்த வாரம் வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி சார் இருக்கும்?
இந்த வாரம் ஆல்ரெடி நம்ம சில குரூஷியல் சப்போர்ட் லெவல்ஸை இன்றைக்கு முதல் ட்ரேடிங் நாள் அன்னைக்கு நம்ம தாண்டி கீழே வந்துட்டோம், இறக்கிட்டோம். ஸோ தற்போதைய நிலைமைக்கு வந்து இருபத்தி நான்காயிரத்தி அறுநூறு அப்படின்ற ஒரு குரூஷியல் சப்போர்ட் லெவல் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இங்கே கொஞ்சம் வேல்யூ பையிங் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அண்ட் கொஞ்சம் ப்ரீவியஸ் ஹிஸ்டரியில இந்த இருபத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி எண்பதுல இருந்து இருபத்தி நான்காயிரத்தி அறுநூறுன்றது ஒரு குரூஷியல் சப்போர்ட்டாக நமக்கு இருந்திருக்கிறது. அதனால தற்போதைய நிலைமைக்கு டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஆனால் அதை விட அந்த அந்த லெவலும் தாண்டி சந்தை வந்து இறங்கும் ஆனால் இறங்கும் பட்சத்தில் I think twenty four three hundred to twenty four four fifty அந்த ஒரு பேண்ட்வித்தில் ஒரு சப்போர்ட் லெவல் இருக்கு. இந்த வாரம் அது ஒரு குரூஷியல் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம மனதில் வைத்துக் கொள்ள முடியும். அதே சமயத்துல ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது தற்போதைய நிலைமைக்கு டுவெண்ட்டி ஃபோர் எயிட் செவன்டி இருபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எழுபது to twenty four nine hundred அப்படின்ற ஒரு குரூஷியல் ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து தற்போதைய நிலைமைக்கு சந்தைக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக இருக்கு.
அப்ப இருபத்தாயிரம் கூட தொட வாய்ப்பு இல்லைங்களா சார் இந்த வாரம்?
இந்த வாரம் வந்து சிபி ஓவர்லோடட் வித் இன்ஃபர்மேஷன். இந்த வாரம் ஏகப்பட்ட டேட்டா வந்து வருகின்ற ஒரு ஒரு சீசன் இது. இன்றைக்கு வந்து இன்ஃபேக்ட் இது சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்ஃபேக்ட் இன்றைய தினம் வந்து யூஎஸ் சைனா ட்ரேட் டாக் ஸ்டாக்ஹோம்ல நடக்குது ஒன்று. இரண்டாவது ஓபெக் உடைய மீட்டிங், அதாவது குரூட் கச்சா எண்ணெயுடைய அவுட்புட் எவ்வளோ செய்ய வேண்டும், அதோடைய விலை நிர்ணயிக்கக்கூடிய அந்த ஒரு கூட்டம் இன்றைய தினம் நடக்கிறது. ஸோ குரூடோடைய அவுட்புட் எப்படி இருக்கும், ஃபியூச்சர் அடுத்த ஆறு மாதத்துக்குள்ள டிமாண்ட் எப்படி இருக்கும்ன்றது இரண்டாவது. மூன்றாவது வந்து ஃபெட் ரிசர்வ், யூஎஸ் உடைய ஃபெட் ஃபெட் ஃபெடரல் ரிசர்வ் உடைய அவங்களுடைய மீட்டிங் வந்து புதன்கிழமை இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்சஸ் செய்யுமா செய்ய மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட ஜிடிபி நம்பர்ஸும் சேர்ந்து புதன்கிழமை வருகிறது. இது எல்லாமே தாண்டி நாளைக்கு மறுநாள்ல இருந்து, அதாவது ஜூலை முப்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ஒன்று வரைக்கும் ஒரு நான்கு மெயின் போர்டு ஐபிஓ, ஒரு ஆறு எம்எஸ்எம்இ ஐபிஓ வந்து ஓப்பன் ஆகுது, open and close. So twenty நைன்த்ல இருந்து ஆகஸ்ட் ஒன்று வரைக்கும். So this will suck out a lot of liquidity. In fact N S D L I P O கூட I think twenty ninth or thirtieth open ஆகுது. So this will suck out a lot lot of liquidity. And finally August ஒன்னு வந்து டேரிஃப் உடைய deadline barrier Sibi. So U S அது இந்தியாவோட டீல் வந்து அதுக்குள்ள வருமா வராதா எனக்கு தெரிஞ்சு வர்றது ரொம்ப கஷ்டம். பட் எனிலும் காத்திருக்கலாம். பட் இவ்வளோ ஓவர்லேட் ஓவர்லோடட் டேட்டாவா இருக்கும்பொழுது அந்த மேல் நோக்கி செல்கின்ற அத்தனை நியூஸுமே பாசிட்டிவா வந்தால்தான் அந்த ஒரு ஊக்கம் வந்து சந்தைக்கு கிடைக்கும். குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து கொண்டிருக்கக்கூடிய சீசன் பெரிய அளவுல ஒரு ஊக்கத்தை அங்கிருந்து நமக்கு கிடைக்கவில்லை. ஸோ இருபத்தி ஐந்தாயிரம் தொடுகின்ற ஒரு பட்சம் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு வந்து குறைவாக தான் தற்போது நிலைமைக்கு இருக்கிறது.
ஓகே, இப்போ இந்த கம்போடியா தாய்லாந்து வார் அதுவும் தாக்கத்தை ஏற்படுத்துமா சார் நம்ம சந்தையில?
இல்ல சிபி, தற்போதைய நிலைமைக்கு அதுல பெரிய தாக்கத்தை வந்து நமக்கு எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்றதான் என்னோட வியூ. ஏன்னா மினிமம் டைரக்ட் இம்பாக்ட் தான் இருக்கும். முக்கியமா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சில செக்டர்ஸ் அப்படின்னு சொல்ல போகுமானால் ஆட்டோ செக்டர் நமக்கு நமக்கு பெருசா இந்த தாய்லாந்து கம்போடியா கிட்ட பெரிய அளவு டைரக்ட் ட்ரேட் வந்து எதுவுமே கிடையாது, பெரிய அளவுல எந்த ட்ரேடும் கிடையாது. ஸோ அவங்களுக்குள்ள நடக்கின்ற இந்த ஒரு பிரச்சனை வந்து நமக்கு ஒரு பெரிய அளவு பாதிப்பு வராது. ஆட்டோ செக்மெண்ட்டுக்கு ஒருவேளை பாதிப்பு வந்தால் அது சப்ளை செயின்னால அங்கிருந்து கொஞ்சம் பாதிப்பு வரலாம். அதே சமயத்துல பார்மசூட்டிகல்ஸ், ஏன்னா நம்ம இங்க இங்க இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ட்ரக்ஸ் அண்ட் பார்மசூட்டிகல்ஸ் வந்து தாய்லாந்து ஒரு மார்க்கெட். ஸோ அது மட்டுமே இது வந்து தற்போதைய நிலைமைக்கு இந்த இருக்கக்கூடிய தற்போதைய இருக்கக்கூடிய லெவலுக்கு பெரிய அளவுல பாதிப்பு வராது. மூன்றாவது வந்து டூரிசம் அண்ட் ஏவியேஷன். இந்தியால இருந்து நிறைய மக்கள் வந்து தாய்லாந்து வந்து ஒரு டூரிசம் டெஸ்டினேஷனா பார்க்கக்கூடியது, கம்போடியா கூட டூரிசம் டெஸ்டினேஷனா பார்க்கக்கூடியது. ஸோ அந்த விதத்தில் ஒரு பாதிப்பை வருமே தவிர direct impact on equity market வந்து ரொம்ப லிமிடெட். அன்லெஸ் இது வந்து இன்னும் பெரிய அளவுல ஒரு வளர்ந்து இப்ப சைனா மாதிரி ஒரு பெரிய நாடுகள் வந்து இதுல இன்வால்வ் ஆனாலே ஒழிய இந்த ஸ்கர்மிஷ்னால இந்தியன் பங்கு சந்தைக்கு பெரிய அளவுல பாதிப்பே வர வாய்ப்புகள் கிடையாது.
இப்போ இந்த இறக்கமான மார்க்கெட்ல எதுல சார் முதலீட்டாளர்கள் முதலீடு செய்யலாம்? எந்த துறையில அல்லது எந்த பங்குகள்ல?
ஓகே, இது வந்து நம்ம மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சந்தை சூழல், தற்போதைய நிலைமைக்கு ரிசல்ட்ஸ் வருகின்ற ஒரு சூழல். ஸோ போன வாரம் ஃபேவரட்ஸ் இந்த வாரம் ஃபேவரட்டா இருக்காது. இந்த வாரம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமா டிஃபென்ஸ் அப்படின்ற ஸ்டாக்ஸ் வந்து பார்க்கலாம். ஏன்னா அந்த spill over from other geo political tensions, இப்போ தாய்லாந்து, கம்போடியா இதெல்லாம் எஸ்கலேட் ஆகுமா அப்படின்ற ஒரு டெய்ல்விண்ட்னால டிஃபென்ஸ் செக்டர்ல ஓரளவுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடும். அது கொஞ்சம் ஒரு பவுன்ஸ் பேக் இருக்கும். இரண்டாவது ஆயில் அண்ட் கேஸ் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். I think அந்த ஒரு ரிலையன்ஸ் மாதிரி கம்பெனிகளுக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு கரெக்ஷன் நடந்து முடிந்திருக்க கூடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு சிபி, உறுதியாக சொல்ல முடியாது, தற்போதைய நிலைமைக்கு ஒரு எதிர்பார்ப்பு.
ம்.
ஸோ ஆயில் அண்ட் கேஸ் வந்து ஒரு பவுன்ஸ் பேக் இருக்கக்கூடும். பிளஸ் ஓபெக்கோட மீட்டிங்னால இந்த crude pricing, natural gas pricing, so இதெல்லாமே அந்த ஒரு செக்டரை ஒரு ஊக்கம் இல்லை ஒரு பாதிப்பு தருகின்ற பாசிபிலிட்டி இருக்கிறது. So definitely oil and gas. அதே போல ரியாலிட்டி செக்டர்ஸ், ஸோ கொஞ்சம் செலக்டிவ் ரியாலிட்டி பிளேயர்ஸோட ரிசல்ட்ஸ் வந்து சிறப்பாக வந்திருக்கிறது. I think that is again going to ஒரு பூஸ்டர் தரலாம் இந்த வாரம். பவர் செக்டர் இந்த வாரம் கொஞ்சம் ஃபேவரபுளா இருக்கக்கூடும். அதே சமயத்துல பினான்சியல்ஸ் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். முக்கியமா பஜாஜோடைய ரிசல்ட்ஸ் கடந்த வாரம் வெளியிட்டதை பார்த்தோம். பட் அதே ரிசல்ட் சிறப்பாக வந்தாலும் அவங்கள வந்து மீடியம் டேர்ம் ஸ்ட்ரெஸ், அதாவது loans recovery and medium term stress வந்து இருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு வார்த்தை அந்த ரிசல்ட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ பினான்சியல்ஸ் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இந்த வாரத்துக்கு நம்ம வைத்திருக்க வேண்டும். நம்ம நோக்கம் வந்து கொஞ்சம் காஷியஸா இருக்க வேண்டும் பினான்சியல் செக்டர் மீது அப்படின்றது சொல்ல விருப்பப்படுறேன் Sibi.
Thank you sir, ரொம்ப நன்றி சார் உங்க நேரம் கொடுத்து இம்பர்ஃபெக்ட் ஷோ ஃபினான்ஸ்க்கு பேசுனதுக்காக.
Oh, thank you, thank you Sibi.
ஆ, நீங்க சொல்லுங்க சார், சார் பேசுனதை கேட்டிருப்பீங்க, உங்க opinion sir.
ம். No, I totally agree with his views. அதாவது இந்த சப்போர்ட் லெவலுங்கிறது இப்போ வந்து கொஞ்சம் இன்னும் கூட கீழே இறங்கி இருக்கிறது. அதுதான் நம்ம இன்னைக்கு முதல்ல பேசும்போது கூட பார்த்தோம். அந்த ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது அந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, நூத்தம்பதோ இருநூறோ அது கூட போகுமான்னு தெரியல. ஆனால் சப்போர்ட் லெவலுங்கிறது மீண்டும் இறங்க ஆரம்பித்திருக்கிறது இருபத்தி ஸோ அதனால அது நம்ம இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலுங்கிறது ஒரு ஒரு negative, more towards negative side தான். பட் ஆனால் ரெண்டு மூன்று விஷயங்களை நம்ம கவனிக்கணும். அவர் சொன்ன மாதிரியே நீங்க வந்து ஃபெடரல் யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ் புதன்கிழமை அன்னைக்கு மாலை அவங்க என்ன சொல்ல போறாங்கிறத பார்க்கணும். வட்டி விகிதம் குறித்து புள்ளி விவரங்கள், அதே மாதிரி பணவீக்கம் குறித்த புள்ளி விவரங்கள் என்ன சொல்ல போறாங்க, என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த மாதிரியான சில முக்கியமான விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த வாரம் கொஞ்சம் குரூஷியலான வீக் தான். டாரிஃப் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி யூஎஸ் ஃபெட்டோட மீட்டிங் ஒரு பக்கம். நேற்று முந்தா நாள் பாத்தீங்களான்னு தெரியல, அது யூஎஸ் ஃபெட்டோட தலைவர் நிக்கிறாரு ட்ரம்ப் பக்கத்துல, ரெண்டு பேரும் அந்த கேமராக்கு முன்னாலேயே ரெண்டு பேரும் அந்த பேசிக்கொண்ட விதம் வந்து சொல்லாம நீங்க முடிஞ்சா அதை கூகுள் பண்ணி பாருங்க, அப்ப என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். சோ அதனால மிக முக்கியமான ஒரு வாரமாகத்தான் நானும் கருதுகிறேன்.
Fine sir, fine sir, thank you sir.
Thank you.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.